படர்தாமரையை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. இந்த படர்தாமரை அப்படிங்கிறது வந்து Ringworm. உடனே ரிங்வார்ம்னால ஓம்ஸ் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இது முழுக்க முழுக்க வந்து பூஞ்சைகள், அதாவது ஃபங்கலோட இன்ஃபெக்ஷன் தாங்க இது. இது வந்துருச்சுன்னா எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தடிப்பு தடிப்பா ரவுண்ட் ரவுண்டா இருக்குங்க. அந்த ரவுண்டை சுத்தி செவப்பா இருக்கும். அது ஓரங்கள் எல்லாமே அப்படியே வெடிச்சு அப்படியே புண்ணு மாதிரி இருக்கும். அதை சுத்தியில இருக்க தோல் வந்து செதில் செதிலா இருக்கும். உள்ள இருக்கிற தோல் வந்து அப்படியே கிராக் ஆகி வெடிப்பாய் வெடிப்பாய் இருக்கும். நல்ல ஒரு அரிப்பு இருக்கும். இது முடி இருக்கிற இடத்துல, தலையில, தாடியில இங்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கிற முடி எல்லாமே வந்து கொட்டி போய் அந்த இடமே காலி ஆயிரும். இது அதிகப்படியா வந்துட்டே இருக்கு, குழந்தைகளுக்கு எல்லாம் இருக்கு அப்படின்னா சின்னதா ஒரு காய்ச்சல் கூட இருக்கும். சில நேரம் என்ன ஆகுனா இதோட சிவியாரிட்டி ஜாஸ்தியா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நெறி கட்டிக்க கூட ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்க்கணும். இது எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா வந்து நம்முடைய தொடை இடுக்கு பகுதியில தான் ஜாஸ்தியா வரும், அக்குள்ள ஜாஸ்தியா வரும், இடுப்புல ஜாஸ்தியா வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம தாடியில வந்து ஜென்ஸுங்களுக்கு அதிகமா வரும், லேடிஸ்க்கு வந்து தலையில வந்து நிறைய வரும். அது மட்டும் கிடையாதுங்க, கை விரல் நகத்திலையும் வரும், கால் விரல் நகத்திலையுமே வருங்க. இது யாராருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியா ஈரமா இருக்கிற உள்ளாடைகளை வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவங்க எல்லாருக்குமே இது வருங்க. பிளஸ் வந்து உள்ளாடையை வந்து ஹாஸ்டல்ல தங்கியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இது வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. பிளஸ் ஹாஸ்டல்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே சீப்பை தான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அவங்களுக்குமே இது நிறைய வரும். பிளஸ் வந்து நம்மளுடைய பெட்ஷீட்டையும் பில்லோ கவரையும் வந்து ஒரு பீரியாடிக்கலா வந்து அடிக்கடி வாஷ் பண்ணி சுத்தமா சன்லைட்ல போட்டு உலர வச்சு யூஸ் பண்றது வந்து ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய செல்ஃப் ஹைஜீனிக்குமே வந்து ப்ராப்பரா நல்லா மெயின்டைன் பண்ணணும். ஸோ எந்த ஒரு திங்ஸுமே பர்சனல் திங்ஸை யார் கூடயுமே ஷேர் பண்ணாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில இருந்து எளிமையா எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயமும் அதுதான். அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறதே வந்து என்ன தெரியுங்களா, தேயிலை மர எண்ணெய், அதாவது டீ ட்ரீ ஆயில்னு சொல்லுவாங்க. இந்த ஆயிலை வந்து காட்டன்ல லைட்டா டச் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து அப்ளை பண்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் கிடையாதுங்க, லவங்கப்பட்டை ஆயில் இருக்கு, இந்த ஆயிலுமே யூஸ் பண்றது ரொம்பவே நல்லது. ஆப்பிள் சைடர் வினிகரை வந்து லைட்டா தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணியை காட்டனால தொட்டு புண்ணை வந்து லைட்டா தொடச்சி விட்டுட்டே இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் கிடையாதுங்க, ஆலோவேரா ஜெல்லு போடலாம், டர்மரிக்கை வந்து அது மேல வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணலாம். அதிமதுரம் பட்டை வேறு கிடைச்சிச்சுன்னா அதை பொடியாக்கி அந்த பொடியுமே வந்து லைட்டா சுடுதண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு அதையுமே வந்து பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஆரிகனோ ஆயில்னு சொல்லிட்டு ஒரு எசென்சியல் ஆசிட் இருக்கு, இந்த ஆயிலுமே வந்து அப்ளை பண்றது நல்லாவே பெட்டரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுல எதுவுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எனக்கு கொஞ்சம் சிவியராக தான் இருக்கு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு எங்களோட கன்சல்டேஷன் எடுங்க. இதை நாங்கள் வந்து எப்படி கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.